வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம J S R Homes YouTube சேனலில் திண்டுக்கல்லில் ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து கரெக்டாக ஒரு ஒன்றரை கிலோமீட்டரில், அதாவது நம்ம சவுந்தரராஜா மில்லை தாண்டின உடனே பசுமை நகர் அப்படிங்கிற ஒரு சூப்பரான ரெசிடென்ஸ் ஏரியாவில் தான் இந்த வீடு வந்து அருமையாக சூப்பராக நல்லா வாஸ்து பார்த்து அட்டகாசமாக கட்டியிருக்காங்க. இந்த வீட்டினுடைய ஸ்கொயர் ஃபீட் என்ன, ப்ரைஸ் என்ன அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம திண்டுக்கல் சரௌண்டிங் ஃபுல்லாகவே இந்த வாரம் முழுக்கவே உங்களுக்காகவே புது புது வீடுகள் வீடியோவை நம்ம அப்லோட் பண்ண போகிறோம். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு உங்களுக்கு வீடு தேவைப்பட்டாலும் உங்கள் ஃப்ரெண்ட்ஸு ரிலேட்டிவ் சர்க்கிள் யாருக்கு தேவைப்பட்டாலும் ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கால் பண்ணிங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களை கூட்டிகிட்டு போய் வீடு காமிச்சு நாங்கள் பேங்க்கில் லோன் மூலியமாகவே வாங்கி தரோம். நாங்கள் உங்களுக்கு நாங்கள் ரெடியாக ஹெல்ப் நல்லா ஹெல்ப்ஃபுல்லாக இருப்போம். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வாங்க. இப்போ இந்த வீட்டை பற்றி ஃபுல் டீட்டெயில் தெரிஞ்சுக்கலாம். இந்த வீடு வந்து பார்த்திங்கன்னா எக்ஸாக்ட் லொக்கேஷன் நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் திண்டுக்கல் ரயில்வே ஸ்டேஷன் மேம்பாலம் ஏறி இறங்குனீங்க அப்படின்னா தொழிற்பேட்டை ரோட்டில் கரெக்டாக நம்ம ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து ஒன்றரை கிலோமீட்டர் கூட இருக்காது, அதுக்குள்ளே தான் இருக்கும். நம்ம பசுமை நகர் அப்படிங்கிற ஏரியாவில் தான் இந்த வீடு. இது வந்து முழுக்க முழுக்க ஒரு தெற்கு பார்த்த வீடு. வீட்டுக்கு பின்னாடி காம்பவுண்ட் வாலோடு வந்துடும். ஆயிரத்தி இரநூறு ஸ்கொயர் ஃபீட் இடத்துல இந்த வீட்டை வந்து பில்டிங் வந்து ஒரு ஆயிரம் ஸ்கொயர் ஃபீட்டில் தரமாக கட்டியிருக்காங்க. நல்ல ஸ்பேசியஸாக ஒரு கார் பார்க்கிங் கொடுத்துருக்காங்க. ஹால் வந்து பதினாறுக்கு பதினாறு, ஒரு கிச்சன் நல்லா ஸ்பேசியஸாக ஒரு கிச்சன் கொடுத்துருக்காங்க. ரெண்டு பெட்ரூமு பதினாறுக்கு எட் பதினேழுக்கு எட்டு அப்படிங்கிற ஒரு பெட்ரூமும் பத்துக்கு எட்டு அப்படிங்கிற ஒரு பெட்ரூமும் கொடுத்துருக்காங்க. இந்த பெட்ரூமில் மாஸ்டர் பெட்ரூம்லேருந்து பின்னாடி நம்ம ஒரு கார்டன் மாதிரி வச்சுக்கிறதுக்கு நல்லா ஒரு சூப்பராக காம்பவுண்ட் வாலோட ஒரு கார்டன் வைக்கிற ஸ்பேஸ் விட்டு கொடுத்துருக்காங்க. இப்போ இந்த வீட்டினுடைய விலைன்னு வந்து பார்த்திங்கன்னா நாற்பத்தி அஞ்சு லட்ச ரூபா கோட் பண்ணியிருக்காங்க. உங்களுக்கு வீடு பிடிச்சிக்கிச்சு அப்படின்னா விலையை குறைச்சி பேசிக்கலாம். இந்த வீடு வந்து பார்த்திங்கன்னா முழுக்க முழுக்க ஒரு ரெசிடென்ஸ் ஏரியா. இந்த வீட்டை வந்து சும்மா ஜஸ்ட் நீங்கள் வந்து மெயின் ரோட்டுக்கு ரொம்ப பக்கம், தொழிற்பேட்டை ரோட்டுக்கு ரொம்ப பக்கம், ரயில்வே ஸ்டேஷனுக்கு ரொம்ப பக்கம், மெயின் ரோட்டு மேலே அந்த வீடு இருக்கும். நீங்கள் பஸ் விட்டு இறங்குனீங்க அப்படின்னா அதிகபட்சம் ஒரு ரெண்டு நிமிஷம் கூட ஆகாது, நம்ம வீட்டுக்கு நடந்து போயிடலாம். அந்தளவுக்கு ரொம்ப பக்கமாக இருக்கும். மெயின் ரோட்லேருந்து பார்த்தாலே இந்த வீடு தெரியும், அந்தளவுக்கு ரொம்ப பக்கம். வீட்டை சுற்றி பார்த்தீங்கன்னா எல்லா பக்கமும் வீடுகள் சுற்றி, இந்த வீட்டை சுற்றி எல்லாமே ஃபுல்லாக ரெசிடென்சி, நாலு பக்கம் வீடுகள் இருக்கும். முன்னாடி தார் ரோடு இருக்குது, ட்ரைனேஜ் இருக்குது, உங்களுக்கு வந்து பஞ்சாயத்து வாட்டர் கனெக்ஷன் எல்லா ஃபெசிலிட்டியும் இந்த வீட்டில் இருக்குது. எல்லாமே வந்து தார் ரோடு தான். இந்த ஸ்ட்ரீட் ஃபுல்லாகவே தார் ரோடு போட்டிருக்காங்க. முழுக்க முழுக்க மெயின் ரோடுக்கு ரொம்ப பக்கமான வீடு. அதுவும் பார்த்திங்கன்னா பட்ஜெட்டுக்குள்ளே நாற்பத்தஞ்சு லட்ச ரூபா அப்படிங்கிறது ஆயிரத்தி இரநூறு ஸ்கொயர் ஃபீட்டில் உங்களுக்கு வந்து நல்ல ஒரு அருமையான வீடு. வாஸ்து பார்த்து சூப்பராக கட்டியிருக்காங்க. ரெண்டு பெட்ரூமோட இருக்கும். ரெண்டுக்குமே அட்டாச்சு பாத்ரூம் வந்துடும். இப்போ நீங்கள் பார்த்துட்டு பார்த்தீங்கன்னா வெளியில் அந்த காம்பவுண்ட் வாலு போரும் வந்து வீட்டுக்கு வெளியில் வந்துடும். நல்லா ஒரு செடிகளை வச்சுக்கலாம், பின்னாடி வீட்டுக்கு பின்னாடி செடிகளை வச்சுக்கலாம். வாஷ் பண்ணுறதுக்கு பின்னாடி இடம் நிறையா ஸ்பேஸ் விட்ருக்காங்க. மெயின் டோர் எல்லாமே தேக்கில் தான் போட்டிருக்காங்க.
கிட்டத்தட்ட போர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஐநூற்றம்பது அடி ஆறு இன்ச் போர் போட்டிருக்காங்க. வீடு பார்க்கவே சும்மா செம லுக்காக இருக்கும். வீடு நல்லா தரமாக குவாலிட்டியாக பண்ணியிருக்காங்க. நல்லா டைம் எடுத்து நம்ம ஒரு சொந்தமாக இடம் வாங்கி கட்டினா எப்படி கட்டுவோமோ அந்த மாதிரி இருந்து தண்ணியெல்லாம் அந்த வீட்டுக்கு ஃபுல்லாக தண்ணி, நம்ம வீடு கட்டுறப்ப க்யூரிங்க்கெலாம் தண்ணி நிறையா விட்ருக்காங்க. அந்த மாதிரி வீடு டைம் எடுத்து சூப்பராக குவாலிட்டியாக பண்ணியிருக்காங்க. வீடு உங்களுக்கு ஜஸ்ட் வந்து நீங்கள் வந்து பாருங்கள், உங்களுக்கு நூறு சதவீதம் இந்த வீடு பிடிக்கும். ஏன்னா ஒரு ஃபேமிலிக்கு நம்ம என்னெல்லாம் நம்ம இப்போ தேவைப்படுமோ அந்த மாதிரி பார்த்து பார்த்து நல்லா பெரிய கார் பார்க்கிங், வெளியில் ஒரு காமனாக ஒரு பாத்ரூமு, ஒரு கிச்சனு, ஹாலு, ரெண்டு பெட்ரூமு, கார்டன் வைக்கிற மாதிரி நல்லா அருமையாக கொடுத்துருக்காங்க. அதுவும் ரெசிடென்ஸ் ஏரியாவில் முழுக்க முழுக்க ஒரு கஸ்டமர் மைண்டில் இல்லாமல் க நல்ல ஒரு ஓனாக வாங்கி கட்டுற மாதிரி தான் இந்த வீடு இருக்குது. வந்து பாருங்கள், சூப்பரான வீடு. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.